என் அன்பான மகனே, மகளே, உன் வாழ்க்கையின் ஒரு புதிய காலகட்டத்திற்குள் நீ அடிவைக்கப் போகிறாய். இந்த நாட்களில் என் ஆவியோடும், அதாவது பரிசுத்த ஆவியோடும் நீ இன்னும் நெருங்கி வருவதற்கு நீ செய்ய வேண்டிய 7 காரியங்களை நான் உனக்கு வெளிப்படுத்துகிறேன். இதில் சில காரியங்கள் உனக்கு முன்பே தெரிந்திருக்கலாம். அவை உனக்கு ஒரு புத்துணர்ச்சியாக அமையும். ஆனால் மற்றவை நீ இதுவரை சிந்திக்காதவையாக இருக்கும். இந்த உண்மைகளை உன் வாழ்க்கையில் செயல்படுத்த அப்படியானால் உன் இதயத்திலிருந்து இப்போது இப்படி ஜெபி: கர்த்தாவே, என்னை உம்மோடு இன்னும் நெருக்கமாக்கும். அதை விசுவாசத்தோடு அறிக்கை செய். 1. தினந்தோறும் திருவசனம் வாசித்தல். முதலாவதாக, நீ பரிசுத்த வேதாகமத்தை அல்லது திருவசனத்தை நாள்தோறும் வாசிப்பதை உறுதி செய்ய வேண்டும். திருவசனம் என்பது வெறும் புத்தகம் அல்ல, அது என் ஆவியினால் சுவாசிக்கப்பட்டது. மனிதர்களை ஏவி பரிசுத்த ஆவியானவர் எழுத வைத்ததே ஒவ்வொரு வரியும். போது அந்த வசனத்தை தந்த பரிசுத்த ஆவியானவருடனான உன் நட்பு வளர்கிறது. உண்மை என்னவென்றும் உன் வாழ்க்கையில் எதை மாற்ற வேண்டும் என்றும் வசனம் உனக்கு காட்டும். பல நேரங்களில் லௌகிகமான பொழுதுபோக்குகளுக்கும் கவனச்சிதறல்களுக்கும் உன் உடல் ஆசைப்படலாம். ஆனால் அத்தகைய மாம்ச இச்சைகளுக்கு இல்லை என்று சொல்லு. வசனத்தை சும்மா மேம்போக்காக வாசிக்காமல் அதன் ஆழத்திற்குச் சென்று அந்த வரிகளின் மூலம் பரிசுத்த ஆவியானவர் உன்னிடம் என்ன பேசுகிறார் என்பதை என்று தெரியவில்லை என்றால் யோவான் எழுதிய சுவிசேஷம் அல்லது யாக்கோபு எழுதிய நிருபத்தை வாசிக்கத் தொடங்கு. வசனத்தின் மூலம் நான் உன்னோடு பேசும் வரை உன் வாசிப்பை தொடரு. 2. ஒழுங்கான ஜெப வாழ்க்கை. இரண்டாவதாக, உனக்கு என்று ஒரு முறையான ஜெப ஒழுக்கம் இருக்க வேண்டும். என் ஆவியோடு நெருங்கி இருக்க வேண்டுமென்றால் சும்மா இருந்தால் போதாது, அதற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். திட்டமிடுவதில் நீ தவறினால் தோல்வி அடைவதற்கே நீ திட்டமிடுகிறாய் என்றவர் உனக்கு ஜெபிப்பதற்கான வாஞ்சையை தருவார். ஆனால் ஜெபிப்பதற்கான முடிவையும் ஒழுக்கத்தையும் நீயே உருவாக்க வேண்டும். எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் என்று வசனம் சொல்கிறது. அதாவது உன் வேலைகளுக்கு இடையிலும் பயணங்களின் போதும் என்னோடு பேசலாம். இருப்பினும் வெளிப்படையான தடைகள் ஏதுமின்றி நீயும் நானும் மட்டுமே இருக்கும் ஒரு நேரம் உன் நாளில் இருக்க வேண்டும். ஜெபம் இல்லாமல் ஒரு நாள் கடந்து போகும்போது, இன்று எனக்கு உம்முடைய உதவி தேவையில்லை என்று நீ உன் கால அட்டவணையில் ஜெபத்திற்கு முதலிடம் கொடு. 3. அதிக காரியங்களுக்கு இல்லை என்று சொல்ல பழகு. மூன்றாவது விஷயம் நீ இதுவரை சிந்திக்காத ஒன்றாக இருக்கலாம். உன் வாழ்க்கையில் தேவையற்ற பல காரியங்களுக்கு நீ இல்லை என்று சொல்ல வேண்டும். ஞானிகளைப் போல நேரத்தை சரியாக பயன்படுத்து.
எல்லா நல்ல காரியங்களும் தெய்வீகமான காரியங்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மற்றவர்களை பிரியப்படுத்துவதற்காக எல்லா அழைப்புகளையும் எல்லா பொறுப்பு இது உன்னை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கி என்னுடனான உன் உறவை தடுத்துவிடும். உன் வாழ்க்கையின் லட்சியத்திற்கு தடையாக இருக்கும் உறவுகளுக்கும் செயல்களுக்கும் இல்லை என்று சொல்ல நீ பழக வேண்டும். அப்போதுதான் முக்கியமான காரியங்களுக்கு ஆம் என்று உன்னால் சொல்ல முடியும். அமைதியான வாழ்க்கை முறை பரிசுத்த ஆவியின் பிரசன்னத்தை உணர உனக்கு உதவும். 4. பரிசுத்த ஆவியானவரை பற்றியே சிந்தித்துக் கொண்டிரு. நான்காவதாக, பரிசுத்த ஆவியானவரை பற்றி எப்போதும் சிந்தி. நீ எதைச் செய்தாலும் அதை எனக்காகச் செய்வது போலச் செய். உன் பழக்க வழக்கங்களிலும் பேச்சிலும் ஆடையிலும் நீ பரலோக ராஜ்யத்தின் பிரதிநிதி என்ற உணர்வு இருக்க வேண்டும். உன் எண்ணங்களை நீயே கட்டுப்படுத்த வேண்டும். உண்மையானதும் தூய்மையானதும் மேன்மையானதுமான காரியங்களைப் பற்றி சிந்திக்க வசனம் உனக்கு போதிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு இருக்கிறார் என்ற உணர்வு உன் வாழ்க்கை முறையையே மாற்றும். அந்த ராஜரீக பிரசன்னம் உன்மேல் இருப்பதை நினைவில் கொள்வது உனக்கு மிக. பரிசுத்த ஆவியானவர் பேசும்போது உடனே கீழ்ப்படி. ஐந்தாவதாக, பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு பேசும்போது சற்றும் தாமதிக்காமல் அதற்கு கீழ்ப்படி. இதை உடனடி கீழ்ப்படிதல் என்று அழைக்கலாம். நான் பேசும்போது திசையை மாற்றச் சொன்னால் அப்போதே மாற வேண்டும். பரிசுத்த ஆவியானவரிடம் உனக்கிருக்கும் நெருக்கம் என்பது நீ எவ்வளவு சத்தத்தை கேட்கிறாய் என்பதில் இல்லை, மாறாக கேட்கும் சத்தத்திற்கு எவ்வளவு வேகமாக பதிலளிக்கிறாய் என்பதில்தான் உள்ளது. உன் ஒரு ஏவுதலை தரும்போது அதை உடனே செய். அது உன் நட்பை இன்னும் ஆழமாக்கும். 6. பரிசுத்த ஆவியானவர் உன் வழியாக மற்றவர்களுக்கு உதவ அனுமதி. ஆறாவதாக, உனக்கு கிடைத்த ஆவிக்குரிய வரங்களையும் வல்லமையையும் மற்றவர்களுக்காக பயன்படுத்து. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உனக்குள் இருப்பது உன் பரிசுத்தத்திற்காக. ஆனால் அந்த அபிஷேகம் உன்மேல் வருவது ஊழியத்திற்காக. நோயாளிகளை குணப்படுத்தவும் வசனத்தை பிரசங்கிக்கவும் ஆத்துமா பரிசுத்த ஆவியானவரை அனுமதி. தெய்வீக வல்லமை உன் வழியாக பாயும்போது பரிசுத்த ஆவியின் சுபாவத்தின் ஒரு புதிய பரிமாணத்தை நீ அனுபவிப்பாய். உனக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை அனல் மூட்டி எழுப்பு. நீ ஒரு சாட்சியாக மாறும்போது என் ஆவியின் இன்னும் பெரிய பிரசன்னத்தை நீ அறிவாய். 7. அவர் உன்னோடு இருக்கிறார் என்பதை முழுமையாக நம்பு. ஏழாவது மற்றும் மிக முக்கியமான விஷயம், பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு இருக்கிறார் என்று விசுவாசிப்பதே ஆகும்.
பலரை பெற முயற்சிக்கிறார்கள். தோல்வி அடையும் போது தேவன் தங்களை கைவிட்டு விட்டார் என்று பயப்படுகிறார்கள். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ தவறு செய்தாலும் பரிசுத்த ஆவியானவர் உன்னை விட்டு போக மாட்டார். அவர் உனக்குள் துக்கப்படலாம், ஆனால் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீ என் தத்தெடுக்கப்பட்ட மகன், மகள். உன் உணர்வுகள் என்ன சொன்னாலும், உன் சூழ்நிலை எப்படி இருந்தாலும், அவர் என்னோடு இருக்கிறார் என்று உறுதியாகச் சொல். உன்னை பரிசுத்தமாக நடத்த அவரால் முடியும். உலகம் உன்னை அவர் உன்னை அணைத்துக் கொள்வார். அந்த அன்பில் விசுவாசமாயிரு. முடிவுரை. இந்த 7 காரியங்களை உன் வாழ்க்கையில் செயல்படுத்த பரிசுத்த ஆவியானவர் உனக்கு உதவி செய்வாராக. இப்போது நான் உன் உடலுக்கும் மனதிற்கும் சுகத்தை அறிவிக்கிறேன். உன் எல்லா அடிமைத்தனங்களும் உடையட்டும். ஒரு புதிய புத்துணர்ச்சி உன்மேல் வருவதாக. இந்த செய்தி மற்றவர்களுக்கும் ஒரு ஆசீர்வாதமாக அமைய இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜெபங்களையும் சாட்சிகளையும் தெரிவியுங்கள். இந்த ஊழியத்தை உங்கள் ஜெபங்கள் சுவிசேஷம் உலகத்தின் எல்லை வரை செல்ல நாம் இணைந்து நிற்போம். எதுவும் சாத்தியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆமென். சுவிசேஷம் உலகத்தின் எல்லை வரை செல்ல நாம் இணைந்து நிற்போம். எதுவும் சாத்தியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆமென். சுவிசேஷம் உலகத்தின் எல்லை வரை செல்ல நாம் இணைந்து நிற்போம். எதுவும் சாத்தியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆமென். சுவிசேஷம் உலகத்தின் எல்லை வரை செல்ல நாம் இணைந்து நிற்போம். என் அன்பான மகனே, மகளே, உன் வாழ்க்கையின் ஒரு புதிய